எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்கோங்க. சென்னையிலேருந்து கோயம்பேடு டு பொன்னேரி போயிட்டுருக்கோம். அதாவது கோயம்பேட்டிலேருந்து பொன்னேரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கிலோமீட்டர். அங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. பொன்னேரிக்கு பக்கத்தில் கொடூர் கிராமம். அங்கே தான் இந்த மௌன அன்னை ஸ்ரீ தாயம்மா அவர்களும் இருக்காங்க. ஆமாங்க, இருபது ஆண்டுக்கு மேலே இவங்க பேசுனதில் மௌன விரதம். அது மட்டும் இல்லாமல் மயானத்துக்கு பக்கத்துலேயே இவங்களும் இருக்காங்க. ஒரு தாமரை குளமும் அழகாக இங்கே இருக்குது. கண்ணுக்கு எட்டிய தூரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடாகவே இருக்குது. நாய்களோட கொடூர் கிராமத்தில் உள்ள ஒதுக்குப்புறத்தில் இருக்காங்க மௌன அன்னை ஸ்ரீ தாயம்மாள். இந்த அம்மாவை பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே மயானத்துக்கு பக்கத்தில் இருந்தாங்க. அழகாக ஒரு சின்ன ஆலயம் அரச மரத்துக்கு கீழே அமைஞ்சிருந்துச்சு. அந்த அரச மரத்தை ஆலயத்துக்குள்ளே தான் இருந்ததுங்க புற்றுக்கண். புற்றுக்கண்ணில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் பாம்பு சட்டைகள் நிறைய நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எல்லாருமே அந்த புத்து மேலே பாம்பு படம் எடுத்து நிற்கிறதாகவும் தினசரி வந்து பார்த்துட்டு போகிறதாகவும் எல்லாமே நமக்கு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டாவது, இந்த அம்மா டெய்லி பால் கொடுக்கறது வழக்கம். அந்த புற்றுக்கண்ணில் ஊற்றுறதும் அந்த பாம்புகளுக்கு கொடுக்குறதும். அப்புறம் நமக்கும் பாலை கொடுத்து தான் வர வைத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பேசுகிறதில்ல, நிறைய ஸ்லைடுகள் வச்சுருக்காங்க, எழுதி நமக்கு காட்டினாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா குப்பை கோலங்களாகவே நமக்கு காட்சி அளிக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது எல்லாமே அது ஒரு ஆன்மீக பொருட்கள் வச்சுருப்பாங்க. எந்த பொருள் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு மட்டுமே தெரியும். அவங்களோட அனுமதியோடு உள்ளே வந்து இதை கவர் பண்ணலான்னு போனால் உள்ளே ஒரு சின்ன அச்சமாகவே இருந்தது. சரக்கு சரக்குங்கிற சத்தமெல்லாம் கேட்டுச்சு நமக்கு. சரி வாங்கன்னு சொல்லி அவங்கள தைரியப்படுத்தி நம்மளை உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ஒரு சின்ன ஒரு பதிவுக்காக உள்ளே அனுமதிச்சாங்க. இந்த அம்மாவுக்கு பாதுகாப்பாகவும் அற்புதங்களை நிகழ்த்தி கொடுக்கறது கால பைரவர்கள் கூடவே இருந்தாங்க. அதாவது நாலு நாய்கள் அம்மா கூடவே இருந்தாங்க. உள்ளே பார்க்கும்போதே நமக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுத்தும். கால் நிறையா சங்கிலியும் வளையலையும், கையில் வளையல், இரும்புகள், கழுத்துலையும் அப்படி தான் எல்லா சித்தர்களுடைய டாலரும் போட்டிருந்தாங்க. அப்படியே ஜடா முடியோட பார்க்குறதுக்கே அவங்கள ஒரு பரவசமாக இருப்பாங்க. நடந்து போனாங்கன்னா அவங்க காலில் எல்லாருமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்தளவுக்கு அவங்க தோற்றம். அப்புறம் நாய்கிட்ட ஏதோ ஒன்று சொன்னாங்க. சொன்னதையுமே அந்த நாயை ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அது அடுத்த இடத்துக்கு போச்சு. இவங்க பேசுறதில்ல, எல்லாமே சைகையில் தான். பாருங்கள், சொன்னதையுமே அந்த கை தான் நீட்டினாங்க. கை நீட்டினதையுமே அந்த கால பைரவர்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு தகவல் பார்த்திங்கன்னா, ஸ்ரீ சத்குரு அம்மானி தியாகராஜ பாபா அவர்கள் அம்மாவுடைய தம்பி. அதாவது ஆந்திராவில் ஆசிரமம் வச்சு அவர் நடத்திட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே அவரும் பெரிய சித்தராக இருக்கார் ஆந்திராவில். அதுக்கப்புறம் இந்த அம்மா என்னென்னலாம் எங்கிட்ட சொல்ல நினைக்கிறாங்களோ அதெல்லாம் எழுதி எழுதி எங்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க தம்பியை பற்றி எங்கிட்ட சொன்னாங்க. இவங்களுக்கு குருநாதர் யாருங்கிறத பற்றி எங்கிட்ட எழுதி காட்டினாங்க. அவங்க தம்பியை புகைப்படத்தை நம்மகிட்ட காட்டினாங்க. அதோட அப்புறம் இந்த அம்மாவோட ஆன்மீக பயணத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்தாங்க. எல்லாம் எழுத்துப்பூர்வமாகவே இருந்துச்சு. அதில் பெரிய உண்மைத்தன்மையும் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்கள தேடி ஒரு நாலு பேர் உள்ளூர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்கக்கிட்டேயும் சில விஷயமெல்லாம் சைகையிலேயே சொன்னாங்க. அவங்க வந்ததையுமே இந்த அம்மானால தான் நாங்கள் இந்த ஊர்லேயே வாழ முடியுது அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. இந்த அம்மாவை பற்றி வந்த அந்த குறும் செய்திகளாக இருக்கட்டும், இந்த அம்மாவை பற்றி ஒரு சில நிறுவனங்கள் புத்தகமாகவும் எழுதியிருந்தது. வாங்க அம்மாவை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம் உள்ளூர் வாசிகள்.
கொடூர் கிராமங்க எனது. என் பேர் கிரிஜா.
புத்துக்கோயிலுக்கு நாங்கள் வந்து தாயம்மா இருக்கிறாங்க, சாமி அம்மா கிட்ட நாங்கள் அடிக்கடிக்கு தினந்தோறும் வருவோம். அந்த அம்மா கிட்ட வந்தால் எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திருநீறு வச்சாவே எங்களுக்கு போதுங்க, அவ்வளோ நல்லாயிடும் எங்களுக்கு. ஒரு குழந்தைங்க ஒரு படிப்பு இல்லைன்னா கூட அந்த நாக்கில் திருநீறு தேய்ச்சி விடுவாங்க, அந்த இதுலேயே நாங்கள் குணமாயிடுவோம். இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம், இந்த ஊர் மக்கள் எல்லோரும் அனைவரும் எல்லாம் வருவோம். வந்து அந்த அம்மா அருள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். ஒரு கண்ணப்பா தீர்த்தம் எடுத்துன்னு வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனா போதும், எப்படிப்பட்ட ஜுரம் பார்த்துன்னு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்போம். அப்படி இருந்தால் கூட அந்த அம்மா கிட்ட போயிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, தாயம்மா கிட்ட போனீங்களா, தாயம்மா கிட்ட போய் அந்த திருநீறு தீர்த்தம் தண்ணி மூணு தடவை அடிப்பாங்க. அடித்தோடனே அந்த அது எப்படி தான் தெரில, அப்படியே குணமாயிடும். அது அது சொல்கிறதுக்கே இல்லை. நல்லா நாங்கள் எல்லாம் கண் கூட பார்த்துருக்கோம் அந்த அம்மா பற்றி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அம்மாவுக்கு இப்போன்னு லைட்டெல்லாம் இருக்குது. அப்போ லைட் இல்லாத வெறும் ஒரு கொட்டா இருக்கும், புத்து கோயில் தான். அந்த இருட்டில் கூட அம்மா வந்து ஒரு தைரியம், நம்மனா இருக்க மாட்டோம், அவ்வளோ தைரியம் அந்த அம்மாவுக்கு சக்தி இருந்ததுனால. நாகாத்தம்மா வந்து கீழவே இருப்பாங்க, அம்மா உட்காந்துருப்பாங்க, அந்த அம்மா கிட்டே இருக்கும். அந்த அம்மா நாங்களாம் பார்த்து பயப்படுவோம், அது ஒன்றும் பண்ணாது, அது பாம்பு உள்ளே இருக்கு.
நாகாத்தாங்கிறது பாம்பு உள்ள இருக்கு.
அம்மா அம்மா உட்காந்து இந்த மூலையில் இருப்பாங்க, இந்த இடத்துலயே பார்த்துருக்கோம். அம்மா தியானத்தில் இருப்பாங்க ஃபுல்லாக, ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் கூட கண்ணு மூடிக்கின்னு பக்கத்திலே இருக்கும். நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் அம்மாவுக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை நாங்கள் சாமி கும்பிடுவோம் சொல்ல பார்த்துட்டா அது ஒன்றும் பண்ணாது, அது போயிடும், பாலை குடிச்சிட்டு அது போயிடுமா.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம் நாங்கள்.
எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க?
நான் வர சொல்ல ஒரு டைம் பார்த்துருக்கேன்.
பெரிய பெரிய பாம்பா?
ஆ, பெருசாக இருக்கும். அம்மா வந்து அந்த ஒரு ஒரு
உள்ள இருக்கு. நீங்கள் அந்த பார்த்த இடம் எது? நாக
இது இங்கே தான்ப்பா, அந்த மூலையில், இந்த மூலையில் தான் அம்மா தியானம் பண்ணுவாங்க.
ம் ஆ சரி சரி.
இங்கே கோணி போட்டு இருப்பாங்க, அது கீழே படுத்துன்னு இருக்கும்.
ஆ படுத்துருக்கு.
அது வந்து அம்மா அந்தோடைய அந்த பாம்புடைய தோல் உரிச்ச தோல் கூட ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்காங்க. இருக்குது இருக்குது.
அப்படியா? ஆ.
அம்மா எங்கள் எல்லாருக்கும் காமிச்சிருக்காங்க அதை. அது மாதிரி எப்படி தான் அவ்வளோ தைரியமாக இருக்காங்க. நான் ஒன்றையும் பண்ணாது, பாலை குடிச்சிட்டு அது போயிடுமா, கற்பூரம் ஏற்று ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா இந்த அம்மா வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் ஃபுல்லாக விரதம் தான் எல்லா நாளும். வந்தால் கூட பக்தர்கள் எல்லாரும் வந்தால் கூட மௌனமாக பொறுமையாக எல்லாருக்கும் ஒரு எழுதி காட்டுவாங்க ஸ்லேட்டில், இது வேணும் அது வேணும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களால் முடிஞ்ச கற்பூரம் ஏற்றிட்டு இது பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு கொடுப்பாங்க அம்மா. அவங்க எல்லாரும் நல்லது நடந்துக்குது. எல்லாரும் கல்யாணம் நடக்காதவங்க வருவாங்க, மாலை எடுத்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க வருவாங்க, தேங்காய் கட்டி மடியில் கட்டி அனுப்புவாங்க. உடனே அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், மூணாம் மாதமே அம்மா மடியில் எடுத்துன்னு வந்து போடுவாங்க. அவ்வளோ எனக்கு சொல்கிறதுக்கே இதுவாகுது. ஆனால் எல்லாம் ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்க. எவ்வளோ மக்கள் வராங்கோ, எல்லாம் நல்லது, ரொம்ப நல்லது.
இப்போ பக்தர்கள்லாம் எப்போ விடுறது?
அம்மா வந்து சொல்லிவிடுவாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துக்குறாங்க எங்களுதெல்லாம். இது மாதிரி சனி ஞாயிறுனா சென்னையில் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கே இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வருவாங்க. அம்மா மௌனத்தில் எழுதி காட்டுவாங்க. எழுதி காமிச்சு அதை வச்சுட்டு அவங்க புரிஞ்சுக்கின்னு எல்லாம் நல்லது நடக்கும்.
அம்மா
கண்ணு தெரிஞ்சுப்பா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. உடனே அந்த மாலையெல்லாம் கொடுத்த க கண்ணப்பா கோயிலேருந்து மாலை வருது இல்லையா, அது அவங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க அப்படின்னு. அது உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே அந்த மாலை எடுத்துன்னு நம்ம கிட்டே கொடுத்துருவாங்க.
குழந்த பிறக்கலனா குழந்த உடனே நடக்கும். கண்கூடாக இதெல்லாம் நடந்திருக்கு. எல்லாரும் இது உண்மையானது. இது குரு பூஜை அதுமாரி கோவில் அது மாதிரினா அங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. பூஜை நடக்கிற இடத்துக்கு இங்கேருந்து நடப்பாதை நடந்து போவாங்க. அது மாதிரிலாம் போயிட்டு வருவாங்க.
இப்போ இந்த கிருஷ்ண
ஃபஸ்ட்லேயே இருந்தாங்க. இப்போ லைட்டு எல்லாம் ஆயிடுச்சு அம்மாவுக்கு. இப்போ லைட்டு இருக்குது. அப்போ லைட் இல்லாத சொல்ல இருந்தாங்க. இப்போ லைட்லாம் இருந்துச்சு. ஏழு மணி வரைக்கும் இங்கே இருப்பாங்க கோயிலில். ஏழு மணி வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஊருக்குள்ளே ம் பூஜைலாம் அம்மா வ வ சொல்லுவாங்க.
இது
பொங்கல் வச்சுட்டு போகிறவங்க பொங்கல் வச்சுட்டு நாகாத்தம்மாவுக்கு படைப்பாங்க. புத்து கோயிலில் பால் ஊற்றிட்டு எல்லாம் செய்வாங்க.
இதெல்லாம் தினசரி வழிபாடு.
ஆ வெள்ளிக்கிழமைனா அது டெய்லி. இப்போ டெய்லி வரவங்க பூஜை பண்ணிவிட்டு போவாங்க. ரொம்ப தெய்வீக சக்தி கண்ணப்பா அம்மாவுடைய இது. எப்படி தான் நம்ம ஒரு நிமிஷம் நம்மளால் பேச முடியுது. ஆனால் அம்மா இருபது வருஷம் மௌனமாக இருந்து ஒரு பொறுமையாக எல்லாருக்கும் எங்களுக்கு வந்து இந்த ஊரில் இந்த அம்மா இருந்தது எங்களுக்கு ஒரு இதுதான் ரொம்ப பெருமை. எங்களுக்கு உடம்பு சரியில்லைனா எங்கே இருக்குது தீர்த்தம், கண்ணப்பா பிரசாதம், இன்னைக்கு கூட வடபழனிக்கு இது தைப்பூசத்துக்கு போனால் அங்கேருந்து பஞ்சம் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். அம்மா புண்ணியத்தில் ரொம்ப நல்லது நடக்குது அம்மாவால். எங்க அம்மா வந்து தெருவில் போனால் கூட அம்மா ரோட்டில் இருந்தால் கூட அம்மா காலை அப்படியே விழுந்து கும்பிட்ருவாங்க எல்லோரும். எப்படிப்பட்டவங்களும் அம்மா போகிறாங்களே ஐயோ இறங்கிடுவாங்க. பைக்கில் போனாலும் இறங்கிடுவாங்க அந்த நிமிஷமே. இறங்கி அம்மாவை கும்பிட்டு தான் இன்ன வரைக்கும் எல்லாருமே அப்படி தான் நடக்கிறோம்.
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் நாகற்றம்மா புற்று கோயிலில் இருக்கிறோம், கொடூர். தாயம்மா இங்கே தான் இருக்காங்க கோயிலில். அம்மா புண்ணியத்தில் நாங்கள் எல்லாருமே நல்லா தான் இருக்கோம். கோயிலுக்கு நாங்கள் வெள்ளிக்கிழம, செவ்வாய்க்கிழம, நாள் கிழமெல்லாம் பார்க்க மாட்டோம். அம்மாவை தேடி நாங்கள் எப்போ வேணாலும் வருவோம். காலையில் வந்துட்டு சாமி கும்பிட்டு போவோம். ந சாயந்தரமும் வருவோம். அம்மா புண்ணியத்தில் எங்கள் பசங்கள்லாம் நல்லா தான் படிக்கிறாங்க. அம்மா புண்ணியத்தில் நான் வீடு கூட கூரை வீடாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு. அம்மா புண்ணியத்தில் நான் இப்போ கூட வீடு கட்டிக்கிட்டு மெத்த வீடு தான் இப்போ கட்டிட்டு நல்லா தான் இருக்கேன். அம்மா வந்து சொன்னாங்க, நீ ரொம்ப கஷ்டப்படாத, உன் குழந்தைங்க நல்லாயிருக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மா வாக்கு பிரகாரம் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நல்லா தான் இருக்கோம். அம்மா வந்து கண்ணப்பா சாமி கோயிலேருந்து அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா பிரசாதம் கொண்டு வருவாங்க. வந்துட்டு காலையில் ஆறு மணிக்கெலாம் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. சா அமாவாசை பௌர்ணமி கண்டிப்பாக எடுத்துன்னு வந்து தருவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம். அம்மாவை தேடி வந்தால் வயிறார வ சாப்பிட்டுட்டு தான் போவோம். இப்போ வயிறு நிறையாம அனுப்பவே அனுப்பாது. போதும் போதுன்ற அளவுக்கு தான் அம்மா வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு தான் போவோம். மன திருப்தியாகவும் இருக்கும். அம்மாக்கிட்ட வந்தோம்னா, அந்த கோயில் வந்தோம்னா மன திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து சுடிதாருங்களில் வந்தால் வந்து அம்மா வந்து அருள் அருள் வந்து இது பண்ணும் அப்படின்றதுனால அம்மா வந்து சு சேரீ, ஆப் சேரீ அந்த மாதிரி கட்டிகிட்டு வந்தால் தான் உள்ளே விடுவாங்க. அதான். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு பிடிக்காதுன்றது வந்து சுடிதார் பிடிக்காது. சு ஆப் சேரீ கட்டிகிட்டு வரணும், புடவ கட்டிக்கின்னு வரணும் மெயினாக. ஃபேண்ட்டு, ஜீன்ஸு அந்த மாதிரி எல்லாம் போட்டுன்னு வந்தால் கோயிலில் உள்ள அம்மா விடாது. அது பிடிக்காது அம்மாவுக்கு. புடவ தான் கட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரீ கட்டிக்கின்னு வர சொல்லுவாங்க. ஆப் சேரீ மெயினாக கட்டிட்டு வர சொல்லுவாங்க பெண்கள்னால்.
வணக்கம், என் பேர் திவ்யா. நாங்கள் கொடூர்லேருந்து பேசுகிறோம். இந்த மாதிரி அம்மாவை பற்றி பேசணுன்னா, நாங்கள் எங்களுக்கு குழந்த ரொம்ப நாள் மூணு வருஷமாக இல்லாமல் தான் இருந்தோம். இங்கே வந்து அம்மா ஒரு இது கொடுத்தாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறமா குழந்த நின்று எங்களுக்கு ரெண்டு பையன் இப்போது பெரியவன் சின்னவன் ரெண்டு பேர் இருக்காங்க. என் தங்கச்சிக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தோம். அம்மா தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அரச மரத்தை சுற்றி வர சொன்னாங்க. நாங்களும் சுற்றி வந்தோம். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இது மாதிரி இது படிப்பு இல்லைன்னா கூட அம்மா நாக்கில் வந்து எழுதுகிறாங்க. நல்லா எழுதுனதுக்கப்புறமா பசங்க நல்லா படிக்கிறாங்க, செய்கிறாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கிறதால பயம் இல்லாமல் இருக்கோம். அம்மா இருக்கிறதால அம்மா இருக்காங்க சொல்லிட்டு ஒரு தைரியத்தில் இருக்கோம். வந்து நாங்கள் ரொம்ப நாளுமாக இங்கே தான் இருக்கோம். அம்மா பார்த்துன்னு இருக்கோம். வருவாங்க, பிரசாதம் தருவாங்க எடுத்துகிட்டு வந்து. அதனால் நிம்மதியாக இருக்கும் அம்மா இருக்கிறதால. இங்கே வந்து சின்ன வயசுலேருந்தே தான் இருக்கோம். நாங்கள் இங்கே வந்ததுலேருந்தே அம்மா வந்து இங்கே நாங்கள் கோயில் அம்மா இல்லைன்னா கூட அம்மா இங்கே இல்லைன்னா கூட நாங்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் போயிட்டு இருந்தோம். அப்புறமா தான் அம்மா இங்கே வந்தாங்க. அம்மா கோயில் கட்டி கோயில் கட்டாத போது கூரை மாதிரி இருந்துச்சு. அப்போத்துலேருந்து நாங்கள் இங்கே தான் வந்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். நாங்கள் தான் வந்து கோலங்கள்லாம் போட்டுட்டு பெருக்கிட்டு அதில் நான் எங்கள் அம்மா எல்லாம் வந்து செஞ்சுட்டு போவோம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் பார்த்துருக்கோம்.
எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
நாங்கள் மூணு வாட்டிக்கு பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு அம்மா சொன்னதுக்கு செஞ்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போவோம். அந்த நேரத்துக்கு போவாங்க அந்த அம்மா.
என்ன வரும் இங்கே?
நல்ல பாம்பு தான் அதே.
நல்லா பாம்பு.
கரெக்டாக நாங்கள் ஏற்றிட்டு போனோமான்ட்டு கே நினச்சிக்கும் போது இந்த மாதிரி அப்படி போவாங்க. ரோட்டு பக்கமாக போவாங்க. வீட்டாண்ட அடிக்கடிக்கு நாங்கள் பார்த்துருக்கோம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உள்ளே பார்த்துருக்கீங்களா?
ஆ உள்ளவும் பார்த்துருக்கோம். மேலே புத்து மேலே வந்து இது அப்போ அம்மா இல்லை, அந்த நேரத்துக்கு பார்த்துருக்கோம். கூரை மேலே வந்து அப்படியே படுத்துட்ருக்கும் பாம்பு.
புத்து மேலே வந்து பாம்பு நிற்கும்.
அப்போத்துலேருந்தே பார்த்துருக்கோம்.
கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் அடிக்கடிக்கு பார்ப்போம். அந்த அம்மா நினச்சோன்னா அந்த அம்மாவை தான் நான் வெள்ளிக்கிழம டைமில் பார்ப்போம் நிறைய வாட்டிக்கு. வீட்டாண்ட பார்ப்போம். வீட்டாண்ட வருவா போயிட்டு வந்துன்னு இருப்பாங்க. நிறைய வாட்டிக்கு பார்த்துருக்கோம்.
அம்மா அம்மாவை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாலே நல்லா தான் நல்லா நல்லது நடக்கும். அம்மா இந்த பூமியை வந்து மண்ணை மிதித்தாலே நல்லது. நம்ம என்ன பாவம் பண்ணாலும் தீரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. எங்களுக்கு நடந்திருக்கு. அம்மா இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குது. அம்மாவை நம்பி வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்புறம் வந்து அம்மாவை தேடி வரும்போது எதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு எதுவும் அம்மா வந்து சொன்னது கிடையாது, கேட்டதும் கிடையாது யாரையும். அம்மா நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு கற்பூரம் வத்தி பூ எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணாலே போதும். அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாவே நல்லது நடக்கும். அம்மாவை பார்க்க வரும்போது வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அம்மா வந்து கோயிலுங்களுக்கு போவாங்க பூஜை பண்ணுறதுக்கு. அப்போ வந்து அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபோன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் வரலாம், வந்து பார்க்கலாம் அம்மாவை.